Washing machine, fridge, mixie, grinder, colour T V, paint உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களுக்கான ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டிருக்கிறது. நாப்கினுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. திருத்தப்பட்ட புதிய வரிகள் வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வருகின்றன. இதை விளக்கக்கூடிய தொகுப்பை அடுத்ததாக பார்க்கலாம்.
ஜிஎஸ்டி கவுன்சிலின் இருபத்தி எட்டாவது கூட்டம் டெல்லியில் நிதியமைச்சர் பியூஷ் கோயல் தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களின் நிதி அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். இதில் சானிட்டரி நாப்கின்கள், மார்பிள் கற்கள், ராக்கி கயிறுகள், மரத்தாலான சிலைகள், இலைத்தட்டு ஆகியவற்றுக்கு ஜிஎஸ்டி வரியிலிருந்து விலக்கு அளிப்பது என முடிவு செய்யப்பட்டது. மேலும் washing machine, mixie, grinder, paint, varnish, water cooler, ice cream cooler, வாசனை திரவியங்கள், vacuum cleaner, water heater, hair dryer, lithium battery உள்ளிட்ட பொருட்களுக்கான வரி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று கைப்பைகள், நகைப்பெட்டிகள், கண்ணாடியாலான கலைப்பொருட்கள், மூங்கில் பொருட்களுக்கான வரி பனிரெண்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி யூரியா மீதான வரி ஐந்து சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆயிரம் ரூபாய் வரையிலான காலணிகளுக்கு ஐந்து சதவீதம் குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட இந்த வரிகள் வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. ஜிஎஸ்டி கவுன்சிலின் சிறப்பு கூட்டம் அடுத்த மாதம் நான்காம் தேதி நடைபெறும் என்றும் அதில் சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கான வரி விதிப்புகள் குறித்து ஆலோசிக்கப்படும் என மத்திய நிதியமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.